தமிழ்நாடு பல்வகை உயிர் வாரியமும் இன்று இரண்டு வாரியங்களுடைய உறுப்பினர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. இந்த உறுப்பினர்கள் அனைவரும் இதிலே கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை வைத்திருக்கிறார்கள். இதிலே தமிழ்நாடு மாநில வன உயிரின வாரியத்தின் நிலைக்குழு கூட்டத்தில் கிட்டத்தட்ட 24 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு அவை ஒன்றிய அரசினுடைய அனுமதிக்காக சிலதும் இங்கே அதை நடைமுறைப்படுத்துவதற்கான இந்த போர்டு கமிட்டியினுடைய அனுமதியும் பெறுவதற்காக இதிலே வைக்கப்பட்டது. குறிப்பாக பல்வேறு குறிப்புகள் இதிலே வைக்கப்பட்டிருப்பது முக்கியமானதாக கருதப்படுகிறது. எனக்கு தெரிந்த முக்கியமானதாக இந்த சாலை அமைப்பதிலெல்லாம் கூட வனத்துறையிலே அவர்கள் சில உண்மையாக முக்கியமான சாலைகளுக்கு கூட அனுமதி பெறாமல் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அந்த அடிப்படையில் தான் இன்று அந்த கூட்டத்திலே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த மகாபலிபுரத்திலிருந்து மாமல்லபுரத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்வதற்காக தேசிய நெடுஞ்சாலை உருவாக்கப்பட்டு ரொம்ப காலமாக இருக்கிறது. ஆனால் அந்த தேசிய நெடுஞ்சாலை அதிலே நடுவிலே பல இடங்களில் வனத்துறையினுடைய சொந்த நிலங்கள் வருகிற காரணத்தினால் அந்த சாலை முழுமை பெறாத அளவிற்கு இருப்பதனால் அதிலே பயணிக்கிற பயணிகள் எல்லாம் மிகவும் இன்னல்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்ற ஒரு புகார் வந்ததன் அடிப்படையிலே அந்த சாலையிலே வனத்துறையின் சார்பாக தேசிய நெடுஞ்சாலைக்கு அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அது ஒன்றிய அரசிற்கு அனுப்பப்பட்டு அவருடைய அனுமதியை பெறுவதற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பல்வேறு கோரிக்கைகளையும் ஒன்றிய அரசின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு குறிப்பாக பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய பல நிகழ்வுகளை நாம் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலையோடு இதை செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வனவிலங்குகளை பொறுத்தவரையில் யானைகளாக இருந்தாலும் புலிகளாக இருந்தாலும் அவைகளெல்லாம் பாதுகாப்பதற்காக வனத்துறையின் மூலமாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அந்த அடிப்படையில் தான் இந்த வாரியத்தினுடைய நிலைக்குழு கூட்டம் நடைபெற்றது.